பிரதீப்னு ஒரு தம்பி வாய்ஸ் ஆஃப் சவுக்கு சங்கர்னு ஒரு பக்கத்தை வச்சுட்டு இந்த முகநூல்லையும் ட்விட்டர்லையும் இயங்கிட்டு இருந்தார். அவர் சவுக்கு போடுற செய்திகள் எல்லாம் எடுத்து பேசுவார், இந்த மாதிரி பேச பொருளாக்குவார், நிறைய மீம்ஸ் எல்லாம் போடுவார், இதெல்லாம் நடக்கும். சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டது போலவே அந்த தம்பியும் கைது செய்தது எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அந்த கைது நடந்த போது சவுக்கு சங்கர் இது நடந்ததற்கு காரணம் PTR தான், அதனாலதான் கைது செஞ்சாங்கன்னு சொல்லி சவுக்கு சங்கர் ஒரு ட்வீட்டை போடுறார். இது எப்பனா 2023 மார்ச்ல நடக்குது. இது நடந்த உடனே என்ன ஆகுதுன்னா, PTR மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைத்த உடனே PTR அதுக்கு பதில் சொல்றார். 2023 மார்ச் 22ஆம் தேதி அவர் ஒரு பதிவு போடுறார். இவனெல்லாம் நான் ஒரு ஆளவே மதிச்சதில்லை, இவன் உளறல்லாம் நான் கவனிச்சதே கிடையாது, இவனை ஆதரிச்சுக்கிட்டு வாய்ஸ் ஆஃப் சவுக்கு சங்கர்னு ஒருத்தன் பக்கம் வச்சிருக்கிறானே எனக்கு தெரியாது, நான் மாநில நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்யறேன், அதை பத்தின ஒரு விமர்சனம் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட ஒரு கிளர்க்கு கிட்ட இருந்து வருது, அது என்ன வந்து பாதிக்கும்னா அந்த நாள் நான் அரசியல்ல இருந்தே வெளியேறிடுவேன் அப்படின்னு கேவலப்படுத்தி ஒரு பதிவை போடுறாரு. சரியா இது நடந்து ஒரு மாதத்துக்குள்ளதான் இந்த குரல் பதிவு சவுக்கு சங்கர் கைக்கு வருது. பழி தீர்க்கிறதுக்காக அதை பயன்படுத்தி கொண்டார். உண்மையிலேயே இது எல்லாத்தையும் வச்சு நீங்க வரிசையில பார்க்கும்போது, ஒரு டைம் லைனா அதை நீங்க பார்க்கும்போது நம்மளால இதை ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க முடியும்.